பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எசாயா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 54, இறை வார்த்தை 17. உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய். இவையே ஆண்டவரின் ஊழியர்களது உரிமை சொத்தும் நான் அவர்களுக்கு அளிக்கும் வெற்றியுமாய் இருக்கின்றன என்கிறார் ஆண்டவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் சுவாமி. தகப்பனே, இந்த மாதத்தில் மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து இந்த நாளிலே உமது குரலை கேட்டு உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்க இந்த வாய்ப்பினை நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. நாங்கள் சோர்ந்து போய்விடக் கூடாது, வீழ்ந்து போய்விடக் கூடாது என்பதற்காகவே எங்களிடம் இருக்கக்கூடிய சோர்வின் ஆவியை எடுத்து மாற்றி பரிசுத்த ஆவியின் வல்லமையை கொடுத்து பரிசுத்த ஆவியின் துணையோடு ஜெபிக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. நீங்களே எங்களுக்கு வெற்றியின் வீரராக இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் மீது பேர் இரக்கம் கொண்டு எங்களை உமது மகனாக மகளாக மாற்றி உயர்ந்த ஸ்தலங்களில் நடக்க பண்ணுபவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். மன்னிப்பதில் தாராள மனம் உடையவரே, உம்மை ஆராதிக்கின்றோம் ஆண்டவரே. உம்மை காண்பதற்கு வாய்ப்புள்ள போதே உன்னை காணவும் உம்மை தேடவும் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து ஜெபிக்கவும் ஒரு பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. இந்த நாளிலும் நீர் எங்களுக்கு வாக்கு கொடுத்தீரே, உன்னை தாக்குமாறு உருவாக்கப்பட்ட எந்த போர்க்கருவியும் நிலைத்திராது. உன்மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் நீ அடக்கி விடுவாய் என்று வாக்கு கொடுத்து ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுக்கு எதிராக உருவாக்கப்பட்ட எல்லா போர்க்கருவிகளையும் எடுத்து மாற்றி எங்கள் மேல் குற்றம் சாட்டி தீர்ப்பு சொல்ல எழும் எந்த நாவையும் ஆண்டவரே நாங்கள் அடக்கி விடக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் பரிசுத்த ஆவியின் துணையோடு அனுதினமும் நீர் எங்களுக்கு கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நேரத்திலும் நாளிலும் கூட அநேக மக்களை உமது திரு சமூகத்தில் நான் அழைத்து வந்திருக்கிறேன் சுவாமி. யார் யாரெல்லாம் குற்றம் புரிந்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பாவம் செய்திருக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் பாவம் செய்து என் ஆண்டவர் கொடுத்த மேன்மையும் அழகையும் இழந்து போய் தவிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் இந்த நாளிலே நான் இந்த உலகத்தில் வாழ வேண்டும், அதற்கு என் ஆண்டவருடைய கிருபை தேவை, என் ஆண்டவருடைய பலன் தேவை, என் ஆண்டவருடைய வல்லமை தேவை என்று சொல்லி தான் செய்த தவறுகளில் இருந்து வெளியிலே வர பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றுக்கொள்ள என் ஆண்டவருடைய வல்லமையும் கிருபையும் கூட இருக்கும்படியாக என் ஆண்டவரை தேடி வந்திருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் ஆண்டவரே கருணைக்கண் பார்ப்பீராக. ஒவ்வொருவர் மீதும் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவீராக. ஒவ்வொருவர் மீதும் உள்ளத்திலும் கடந்து இருக்கக்கூடிய அசுத்த வல்லமைகள், சாத்தானுடைய வல்லமைகள், பாவ கறைகள் எல்லாம் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய தூய இரத்தத்தினால் தூய்மையாக்கப்பட்டு இந்த நாளிலே என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றவும், என் ஆண்டவரோடு கூட இணைந்து செயலாற்றக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சில நேரங்களிலே தவறு செய்யும் பொழுது ஆண்டவரே எவ்வளவோ எண்ணங்களை எண்ணி எவ்வளவோ சூழ்நிலைகளிலும் நாங்கள் வழிமாறி சென்று விடுகிறோம் சுவாமி. தவறு செய்வது இயல்பாக இருக்கின்றது. எளிதாக தவறில் வீழ்ந்து விட்டு ஆண்டவரே பரிசுத்தத்தை தேடி வர காலம் தாழ்த்தி கொண்டு இருக்கக்கூடிய இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. பரிசுத்த ஆவி ஒவ்வொருவரையும் நிரப்பி பரிசுத்த இரத்தத்தினால் கழுவப்பட்டு இந்த நாளிலே தூய்மை அடைந்து என் ஆண்டவருக்கு உகந்த ஒரு வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றி நடக்கவும், என் ஆண்டவருடைய வல்லமைமிக்க கரத்தின் கீழ் நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் காண்பிப்பீராக. ஆண்டவரே, அந்த வழிகளில் கடந்து வரவும் தாவீதுக்கு காண்பித்த அந்த பேரன்பை அவர்களுக்கு காண்பித்து அவர்கள் ஒவ்வொரு நாளும் என் அன்பு ஆண்டவர் என்னை அன்பு செய்திருக்கின்றார், என் ஆண்டவருடைய வழியில் நான் நடந்து கொண்டு இருக்கின்றேன், என் ஆண்டவர் எனக்கு பக்க துணையாய் இருக்கிறார் என்று சொல்லி என் ஆண்டவர் ஒவ்வொரு நாளும் காண்பிக்கக்கூடிய அந்த வழியில் கடந்து செல்லவும், என் ஆண்டவருடைய கிருபையினாலும் பலத்தினாலும் தாங்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இந்த உலகத்தில் நாங்கள் இருப்பதும் நீர் எங்களோடு செய்த உடன்படிக்கைதான் என்பதை உணர்ந்து கொண்டு ஆண்டவரே நாங்கள் அதன்படி செயலாற்றக்கூடிய பிள்ளைகளாக மாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, நாங்கள் வாசிக்கின்றோமே திருப்பாடல்கள் 90வது அதிகாரம் 4வது இறை வார்த்தையிலே, ஏனெனில் 1000 ஆண்டுகள் உம் பார்வையில் கடந்து போன நேற்றைய நாள் போலவும் இரவின் ஒரு சாமம் போலவும் உள்ளன என்று. ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே உமது பார்வையிலே ஆற்றல் மிக்கதாக இருக்கின்றது. கடந்து போன நேற்றைய நாட்கள் போலவும் இரவின் ஒரு சாபம் போலவும் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு நாளும் கடந்து செல்கின்றோம். ஆண்டவரே, இந்த இரவு நேரத்திலே எங்களை தாக்க வரக்கூடிய சாத்தானுடைய கிருபைகள் மாறும்படியாக உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. நாங்கள் பாவத்தில் விழுவது இரவில் என்பதை நாங்கள் அறிந்திருக்கின்றோம், புரிந்திருக்கின்றோம். இரவு நேரங்களிலே பாவத்தில் வீழ்ந்து என் ஆண்டவருடைய வல்லமையை இழந்து போய் இருக்கின்றோம். பாவ இச்சைகளை எங்களை தாக்குவது இரவு நேரத்தில் தான். எனவே தகப்பனே, இரவு நேரத்திலே எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாத்துக் கொள்வீராக. இதோ அதிகாலை என்று பாராதபடி என்னோடு இணைந்து உமக்கு நன்றி செலுத்தி பாவங்களை அறிக்கையிட்டு ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆதரவு அற்றவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். விதவைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அனாதையாய் கைவிடப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அவர்கள் ஒவ்வொருவரையும் பாதுகாத்துக் கொள்ளும்படியாக உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, எங்களுக்கு உதவி செய்ய நீரே காத்திருக்கின்றீர். திருப்பாடல்கள் 121:2 சொன்னதுபடி, விண்ணையும் மண்ணையும் உண்டாக்கி ஆண்டவரிடம் இருந்தே எனக்கு உதவி வரும் என்று. ஆம் தகப்பனே, உம்மிடம் இருந்து மட்டுமே எங்களுக்கு உதவி வரும். நாங்கள் எடுக்கக்கூடிய முயற்சியிலும் என் ஆண்டவர் எங்களோடு கூட இருந்து வழி நடத்துவதை பார்த்து காணாமல் போன ஆட்டை போல் இருந்த நாங்கள் இந்த நாளிலே எங்க ஆண்டவரை கண்டுகொண்டு என் ஆண்டவரோடு நடக்கக்கூடிய அந்த பாக்கியத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொண்டு மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். யார் யாரெல்லாம் உண்மையிலே இந்த நாளிலே நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்றுக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய பிள்ளைகளையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். மன உளைச்சலுக்கு ஆளாகி இந்த நாளிலே சைக்காட்ரிஸ்டை பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய அன்பு தம்பி தங்கைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எதற்கு தான் வாழ்கின்றோம் என்று தெரியாமல் மன குழப்பத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். எல்லோரையும் பரிசுத்த இரத்தத்தினால் கழுவீராக. என் ஆண்டவருடைய மாசு மறுவற்ற இரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீது ஊற்றப்பட்டு என் ஆண்டவருடைய ஆணி தழும்புள்ள கரம் அவர்களை தொட்டு இந்த நாளிலே குணமடைய வேண்டுமாயும் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே நேரத்திலே இந்த காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி.
ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னைய அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனு தினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் அன்பு தாயே, கன்னி தாயே, இந்த நாளிலே நீங்கள் எங்களுக்காக பரிந்து பேசி உமது மகன் தரக்கூடிய ஆசீர்வாதத்தையும் வல்லமையும் பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தை எங்களுக்கு தர வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கு மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.